அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா உருளைக்கிழங்கு பக்கோடா தாங்க பண்ண போகிறோம். Snacks recipe. Evening tea time சாப்பிட்றதுக்கு இந்த ஸ்நாக்ஸ் அருமையாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 2 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணது சேர்த்துக்கங்க. 2 உருளைக்கிழங்க நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அரை கப் கடலை மாவு, 1/4 கப் அரிசி மாவு. அரிசி மாவு சேர்க்கறதுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதில் half teaspoon ginger powder, half teaspoon garlic powder, 1 teaspoon garam masala, 1 teaspoon மல்லித்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மல்லித்தழை. இஞ்சி பூண்டு நான் பவுடராக சேர்த்துருக்கேன், நீங்கள் பேஸ்ட்டாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் பக்கோடா பதத்துக்கு கெட்டியாக கொண்டு வந்துக்கிறலாம். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது. உருளைக்கிழங்கு சேர்த்து செய்கிறனால குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனியன் பக்கோடா நம்ம சாப்பிட்ருப்போம், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உருளைக்கிழங்கு பக்கோடா நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். குயிக்காகவும் தயார் பண்ணிடலாம், அதிக டைம் எடுக்காது. இப்போ எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள். நான் மீடியம் ஹீட்டில் எண்ணெயை காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். அடுப்பை மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். நம்ம நீள நீளமாக உருளைக்கிழங்கு கட் பண்ணியிருக்கனால கொஞ்சம் நீள ஷேப்பில் போடுற மாதிரி வரும். சட்னி, சாஸ் எது கூட வேணால் நீங்கள் சர்வ் பண்ணலாம், அருமையாக இருக்கும். கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே திருப்பி விட்டுக்கோங்க. வெறும் 10 மினிட்ஸில் இந்த ஸ்நாக்ஸ் நம்ம தயார் பண்ணிடலாம். அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா வாசமாகவும் இருக்குது, சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். இப்போ தயாராகிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, உருளைக்கிழங்கு பக்கோடா சுலபமான முறையில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட, பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி சுலபமாக பண்ணக்கூடிய நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபி என்னுடைய சேனலில் இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.